நிறைவாக என் தம்பி பிரபாகரன் அவர்கள் இன்றைய தலைமுறைக்காக பேச வருகிறார்கள். எங்க தேவசேனா தானா கிளம்பிட்டு? தேவசேனா சரி, சாமி சாமி
Hello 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 hello.
சரி,
உன் அரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, மதி வேண்டும் பிள்ளைக்கு. என்னை தத்தெடுத்த தமிழுக்கு முதல் வணக்கம்.
அருமை.
நாகை மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் தன்னுடைய தனித்தமிழால் தான் வளர்வது மட்டும் போதாது, என்னுடைய மகன்களும் மகன்களும் வளர வேண்டும் என்று இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய 90% பேச்சாளர்களை எங்களையும் சேர்த்து உருவாக்கி இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய எங்கள் ஈசனாக இருக்கக்கூடிய நாகையார் அவர்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி ஒரு நல்ல கைத்தறல் கொடுக்கலாம்.
ம்
ஏன்னா நம்முடைய மண்ணினுடைய மைந்தர், அவர் பேசாத தொலைக்காட்சி இல்லை, திரைப்பட பாடலாசிரியர், கலைமாமணி, ராஜ் டிவியில அகட விகடம் என்ற அற்புதமான ஒரு நிகழ்வினுடைய நடுவர்.
ம் இப்படியெல்லாம் உனக்கு பேச தெரியுதா?
நடுவர் அவர்களே, இப்படி பேசணுங்க.
ம்
நாங்க இந்திய தலைமுறை மட்டும்தான் இப்படி பேசுவோம்.
பேச.
அந்த தலைமுறை அப்படி பேச முடியாது. ஏன் தெரியுமா?
ம்
இவங்களுக்கு மைக்கு கொடுத்ததே நாங்க தான். இந்த தலைமுறையில தான் மைக்கு வந்துச்சு. அப்பெல்லாம் மைக்கெல்லாம் கிடையாது. அங்க நின்றுட்டு பாடுவாங்க, காலாத காதகத்தே கத்திட்டே கிடக்க வேண்டியதான்.
அதுக்கு அடுத்தாப்புல ஒருத்தர் வந்தார். ஏரிக்கரையின் மேலே
அப்பா, ஆமா, அதுக்கு அடுத்து ஏத்தி அப்படி கீழே, இது கூட பரவாயில்லைங்க.
அது காதல் பாட்டம் போறவள் கேட்டான்.
மேயாதமா மேயாதமா மேயாத மேயாத மேயாதமா. இந்த மானை எப்ப மேய விடுறது? மேயாதமான் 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 என்னங்க கேட்கிறேன்?
நான் என்ன கேட்கிறேன், அந்த காலத்துல வள்ளி திருமண நாடகம் இப்ப பட்டிமன்றம் நடத்துறோம்.
ஆமாங்க,
இன்னும் 5 நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிடுவேன்.
ஆமாங்க,
இங்க இருக்கிற பெரியவங்கெல்லாம் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சொல்லுங்க. அந்த காலத்துல வள்ளி திருமண நாடகம் நடந்துச்சு. எந்த நாடகத்திலேயாவது முருகன் வள்ளி கழுத்துல தாலி கட்டானா? கட்டவே மாட்டான்,
கடைசி வரையும் கட்ட மாட்டாங்க.
கட்ட மாட்டான்.
விடிய விடிய நடக்குங்க.
ஆமா,
அப்படி ஆரம்பிச்சாங்கன்னா 6 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா விடிய காலம் 6 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. படுத்து பண்ண 100 பேர் படுத்திருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் நல்லது நடந்ததுங்க.
என்ன?
அன்னைக்கு நல்ல கருத்துக்களை சொன்னாங்க. ஏன் இன்னைக்கு நல்ல கருத்துக்களை சொல்லலையா?
ம் ம்
எங்களுக்கு நல்ல கருத்துலாம் சொல்ல முடியாதா? எதுக்கு எடுத்தாலும் நான் கேட்கறேங்க, இந்த பொண்டாட்டிகளை பத்தி தப்பா பேசுறது இவங்களுக்கு எல்லாம் பொழப்பா போச்சு.
போச்சு.
இந்த காலத்துல ஏன் பொண்ணுங்கள்லாம் சரியா இல்லையா? என் மனைவி எடுத்துக்க, நான் கிழிச்ச கோட்டை என் மனைவி தாண்ட மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
ஆமாங்க, நல்லா கை தட்டுங்க ஒரு முறை, நல்லா கை தட்டுங்க. நான் கிழிச்ச கோட்டை என் மனைவி தாண்ட மாட்டாங்க.
ஏன்
இவன் என்ன கிழிக்கிறது, நம்ம என்ன தாண்டறது?
ஆனா ஒண்ணு நடுவர்களே, பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் 5 மணிக்கு போனாலும் என் பொண்டாட்டி எனக்காக சாப்பிடாம காத்துட்டு இருப்பாங்க.
ஏன்?
ஏன் தெரியுமா? நான் போய் தான் உண வைக்கணும். நடுவர்கள் சாதாரணமா நினைக்காதீங்க. மீசை வச்ச ஆம்பளை போறது உலையெல்லாம் வச்சிட மாட்டேன்.
அப்புறம்
அம்புட்டு சீக்கிரமா என்ன அப்படி நினைச்சிடாதீங்க. போறது உலை வச்சிட மாட்டேன். பாத்திரமெல்லாம் விளக்கிப்பட்டு தான் உலைய வைப்பேன். இல்லை எனக்கு என்ன கேட்கிறேன்?
ஆனா நீ இதை சொல்றப்ப எனக்கு இந்த சொல்வதெல்லாம் உண்மையில ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லும், புதருக்குள்ளார போய் என்ன பண்ணுவீங்கன்னு இந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் கேட்கும். போனதும் ஒன்றும் பண்ண மாட்டோம், செத்த நேரம் பேசிட்டு இருப்போம்.
ஏங்க தப்பா நீங்க தப்பாலாம் நினைக்காதீங்க. என்ன காரணம் தெரியுமாங்க? அன்னைக்கு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பொம்பளை பிள்ளைங்க பூரா அடுப்படியை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க. அடுப்படிக்குள்ளேயே வச்சு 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 நல்ல சகப்பா இருக்கிற பொண்ணு கூட கண்ணை கரையர்னு காட்டேரி மாதிரி இருக்கும் அந்த காலத்துல. ஆனா இப்ப அப்படியாங்க? இப்ப அப்படியா?
ம்
இங்க பாருங்க, உண்மையா சொல்றேங்க, அந்த அழகு தேவதை உள்ளே இருக்கக்கூடிய அந்த மேலே கைலாயத்தில் இருக்கக்கூடிய பார்வதி தேவி நடந்து வந்த மாதிரி இப்ப என் பிள்ளைங்க நடந்து வந்து அழகா உட்கார்ந்தாங்கல்ல, கை தட்டுங்க நல்லா.
ம் ஏய் நல்லா நல்லா அழகா கேட்கு. நீ பார்வதி நடந்த மாதிரின்னு சொல்லிட்டு திரும்பி
கொடுக்க முடியாதுங்க. என்னங்க ஊர்வசி ரொம்ப நடனம் இப்ப ஆடுவாங்க பாருங்க எங்க காலத்து பிள்ளைங்க எல்லாம். அவங்க ஆட்டத்துக்கு ஈடு ஈடா எங்க நீங்க கொடுத்தீங்க?
சார், ஊர்வசி ரம்பையெல்லாம் கற்பனை கதாபாத்திரம்.
நான் கேட்கிறேன்.
இந்த மேடையில் ஆடப்போகிற என் குழந்தைகள் தான் சத்தியமான நிஜ கதாபாத்திரம். இவர்கள் தான் நடன தாரகைகள்.
ஆமாங்க, இவங்களுக்காக இவங்க பாட்டை வேணா பாடலாங்க.
பாடலாம்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்.
ம்
நான் பாடணும், நான் ஒரு பாட்டை பாடணும்னு வச்சுங்க, அந்த பாட்டை அழிஞ்சு போயிருக்கும். உண்மையா இல்லையா?
அதான்
ஒரு மொழி எப்பொழுது வளரும்?
வளர்
பேச பேசதாங்க அந்த மொழி வளரும்.
வளர்.
பேசணும், பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மொழி அழிஞ்சு போயிடும். இன்னைக்கு எத்தனையோ மொழி காணாம போயிடுச்சு. ஆனாலும் கூட பன்னெடும் காலம் எந்த கணக்கே கிடையாதுங்க. கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே மூத்த குடியான என் தமிழ் மொழி இன்னைக்கும் உலக அரங்கில முதலிடத்துல சிறப்பா இருக்குன்னா அதுக்கு இன்றைய இளைய தலைமுறை நாங்க காரணங்க.
ம்
நாங்க பேசுற மொழிய நாங்க ஆங்கிலம் பேசலாம், பிரெஞ்சு பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். ஆனா இருந்தாலும் கூட என் மொழி உயிர் மொழி, என் தாய்க்கு நிகரான மொழி, அதை என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு உலக அரங்கத்துல எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு பேசுறோம் நாங்க.
ம்
அதுதாங்க எங்க இளைய தலைமுறை. நான் என்ன கேட்கிறேன், அந்த காலத்துக்கு நீங்க வச்சீங்க, இப்ப என்ன பண்றீங்க?
ம் வச்சு
இந்த லைட்டை ஆஃப் பண்ணிடுறீங்க, இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிடுறீங்க. வீட்டுக்கு நேரா போயிட்டு தீப்பந்தம் எல்லாத்தையும் எடுத்து கொளுத்துங்க, கொளுத்தி எல்லா இடத்துலையும் வச்சிருங்க. உண்மையா சொல்றேன், இந்த பிள்ளைங்க கொளுத்தும் போது கொளுத்தி வச்சிருக்கீங்க, இந்த பிள்ளைங்க எங்க ஆடும்?
எங்க?
இந்த லைட்டை கொடுத்தது நாங்க, உண்மைதானுங்க.
ம்
இந்த மைக்கை கொடுத்தது நாங்க, இந்த உட்கார்ந்துருக்கிற சேரை கொடுத்தது நாங்க, நீங்க உட்கார்ந்துருக்கிற இந்த சேரை கொடுத்தது நாங்க, இந்த போட்டிருக்கிற டேபிளை கொடுத்தது நாங்க.
ம் இதெல்லாம் நாராயணய்யர்கிட்ட வாடகைக்கு எடுத்தது.
எடுத்தது தானே இன்றைய தலைமுறை தானே அவரு.
ம்
இல்ல கேட்கிறேன், யாருங்க?
நாராயணய்யர் யாரு? விஜயகாந்த் கல்யாணத்துக்கே சமைச்சவர்.
அங்க பாத்தீங்களா 80 வயசு ஆயிடுச்சு.
அவருக்கு 80 வயசு.
ஆனா இருந்தாலும் பரவாயில்லைங்க, 80 வயசா அந்த ஐயா கிட்ட போய் நாங்க வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல நீங்க ஒண்ணு வேண்டாங்க. இந்த பாருங்க, இங்க அழகா ஒரு மகா சிவராத்திரி விழா யார் நடத்துறது? தெய்வீக தமிழ் பேரவை.
தெய்வீக தமிழ் பேரவையில இன்றைய இளம் தலைமுறையா இருக்கக்கூடிய மணி தம்பி இத்தனை அளவுக்கு எல்லாரையும் ஒன்று திரட்டி உங்க மூலமா இன்னைக்கு அற்புதமான ஒரு மகா சிவராத்திரி விழாவை நடத்திருக்காருன்னா அது இன்றைய தலைமுறைக்கு கிடைச்ச பெருமையா இல்லையா?
ம்.
சொல்லுங்க நீங்க இப்ப.
சரி விடு. ஆ ஆ ஆ.
சரிங்க, விட்டுறேன். அடுத்தது வர்றேன். உண்மையா சொல்றேங்க, 1000 உறவுகள் இருக்குங்க. நான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு மனசுக்கு வருத்தமான ஒண்ணுதான்.
என்ன ஒருத்தன்?
இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல காதல் அப்படி இருந்துச்சு, அந்த காலத்துல அப்படியெல்லாம் காதல் பண்ணாங்க, இப்ப நாங்க மட்டும் என்ன பண்றோம், நாங்க மட்டும் என்னங்க பண்றோம்?
ம். அதான் தெரியல.
உண்மையா சொல்றேங்க, அதாவது அன்னைக்கு ஆண்டாள் எவ்வளவு அற்புதமான காதல் பண்ணாங்க, அன்னைக்கு காதல் பண்ணாங்க.
ம் ம். ஆம்.
இந்த காலத்தையும் நாங்க கொடுத்தங்க. ஒரு அழகான ஒரு பாட்டு கொடுத்தா பாருங்க, எந்த விரசமும் இல்லாம.
ம்
வண்ண பூங்குருவி போலதான் நான் பறந்தேன், உன்னை பார்த்ததுமே ஏனோ நான் என்ன மறந்தேன். நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது இல்லைங்க, என் கூட இருக்கிற நண்பன் நல்லா இருக்கணும், என் கூட இருக்கிற என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நீங்க நினைச்சீங்கன்னா தெரியும் பாருங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு என்னங்க உறவு?
ம்.
ஏதாவது உறவுல இருக்கிறாங்களா? சேர்ந்து இருப்பாங்களா? இல்லைங்க. இவங்க எல்லாரும் இந்த இடத்துல ஒரு உறவா இருப்பாங்க. என்ன தெரியுமாங்க? நாங்கள் எல்லாம் சிவனுடைய பிள்ளைகள், நாங்கள் எல்லாம் சிவனுடைய மகள்கள். அவரை பார்க்க வந்திருக்கிறோம் ஐயா, உங்களை பார்க்க வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது நீ பண்ண மாட்டியா? இன்னைக்கு நாள்ல உனக்காக கண் முழிச்சு உன்னை பார்க்கிறையா, காலையில விடியறதுக்குள்ள ஏதாவது எனக்கு நல்லது பண்ணிட மாட்டியா? என் பக்கத்து வீட்டுக்காரருக்கு நல்லது பண்ணிட மாட்டியா? என் நண்பனுக்கு நல்லது பண்ணிட மாட்டியான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவரும் இங்க போராடி போராடி அந்த இறைவனுக்காக இந்த தலைமுறை இவ்வளவு கூட்டமா உட்கார்ந்துருக்குன்னா இதை விட வேற என்னங்க சான்று வேணும்? இன்றைய தலைமுறை தான் இருக்குங்கிறதுக்கு என்ன சான்று வேணும்?
ஆறுவர் ஏன் இந்த என் வீட்டுக்கு எய்த்தாப்புல ஒரு செட்டியார், ஊரெல்லாம் கடன் கொடுத்த செட்டியார்.
சரிங்க.
கொரோனா அப்போ டெய்லி காலையில் 48 நாளும் கபசூர நீர் எடுத்துகிட்டு போய் 200 பேருக்கு கொடுத்தார். சத்தியமான உண்மை. எனக்கு பெரிய ஆச்சரியம். செட்டியார் மனசு இறங்கி 200 பேருக்கு கபசுர நீர் 48 நாள் தராரே நினச்சி, ஐயா உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும், நீங்கள் இவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கீங்கன்னு அவர் கிட்டக்க வந்து சொன்னார். நீங்கள் எல்லாருக்கும் கபசுர நீர் கொடுத்தீங்க, நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அது ஏன் 200 பேருக்கு கொடுத்தீங்க, இன்னும் ஒரு 100க்கு சேர்த்து கொடுத்துருக்கலாமேன்னு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அந்த 200 பேர் தான் என்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறான், அவன் போயிட்டா நான் எங்கே வசூல் பண்ணுறது, அதுக்காக அந்த 200 பேர் கொடுத்தேன். இன்றைய தலைமுறை.
இன்றைய தலைமுறை. ஆனா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த 200 பேரையும் காப்பாத்தினார் இல்லைங்க, அதுதானேங்க கோடி புண்ணியம் இல்லையா அது?
ஆமாம் வாசு. ஆமாம், அதனாலதான் பல பேர் சங்கமம் ஆகுறான்.
நிறைய. அதுதாங்க உண்மை.
ஆமாம்.
ஆமாங்க, இங்க இத்தனை பேர் இருக்காங்க இல்லைங்க, இத்தனை பேருக்கு நான் ஒரே ஒரு நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்ததுங்க. என் மனைவி இருக்காங்கல்ல, திருமணத்துக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க போயிருந்தேங்க.
சரி. யாரு?
என் மனைவிய 99 பேர் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
சரி.
ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லைங்க.
யாரு?
என் மனைவியை பொண்ணு பார்க்க 99 பேர் வந்திருக்காங்க.
அவ்வளவு பெரிய பேரழகியா?
ஆமா, அம்புட்டு பேர் இல்லைங்க.
அப்படி நினைச்சிடாத.
ஆமா,
99 பேர் பார்த்து நாட் ஃபிட்டுன்னு போயிட்டான். நீ போய் மாட்டிக்கிட்ட.
அப்படிலாம் இல்லைங்க. 100வது ஆளா நான் போனேங்க. ஆனா என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க.
எப்படி?
எனக்கு ஒரு ஆசை உண்டு, என் மனைவிட்டு எப்படாவது கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேங்க.
சரி.
ஒரு நாள் நேரா போய் கேட்டேன், இம்மா 99 பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்களாமே, யாரையும் பிடிக்கலன்னு சொல்லிட்டியா? 100வது ஆளா நான் வந்து எப்படிமா செலக்ட் பண்ண போனாங்க. உனக்கும் காப்பி கொடுத்தேன், குடிச்ச, கழுவுன, வச்ச, இவன் கழுவுனதுக்கு ராய்க்கடான்னு சொல்லிட்டு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாங்க.
ஆறு.
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும் வீட்டுல கழுவிட்டு இருக்கேன்.
அப்படி ஒரு சங்கம்.
ஆனா ஒண்ணுங்க, என்னதான் இருந்தாலும் கூட நீங்க சொல்லுவீங்களே தவிர என் வீடுகள்ல 50% 50% அப்படின்னு சொல்லி கரெக்டா ஆணும் பெண்ணும் சமம்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளையதலைமுறை வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா இல்லையா?
ம் ம்
இருக்காங்களா இல்லையாங்க? நிறைவா இப்படி சொல்லி விஷயத்துக்கு வரேங்க. உலகத்துல ரெண்டு உறவு மிக அற்புதமான உறவுங்க. ஒண்ணு தாய் உறவு, ஒண்ணு தந்தை உறவு. தந்தை உறவுல அழகா சொல்லுவாங்க, அந்த அற்புதமான உறவு கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தந்தையோட வாழ்க்கை இருக்கு பாருங்க, அது மிகப்பெரிய உறவுங்க. எல்லா மகன்களுக்கு நினைப்பாங்க, எல்லாரும் நீங்க நினைக்கலாம் அப்பாவை திட்டுறாங்க, அப்பாவை திட்டுறாங்க, அப்பாவை திட்டுறாங்கன்னு. ஆனா அப்பாவை அவன் திட்டுவான், ஆனா அப்பாவை வேற யாராவது திட்டுறான்னு வச்சுங்க, இவன் சும்மா இருக்க மாட்டாங்க. என் அப்பாவை நீ எப்படிடா திட்டுனேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொலை பண்றது கூட தயங்க மாட்டாங்க. அதாங்க இன்றைய காலத்து இளைஞர்கள். இன்றைய காலத்து இளைஞர்களுக்காகவே இன்றைய காலத்து இளைஞன் ரெண்டு கையிலையும் ஆஸ்கர் அவார்டு அப்படியே கையில எடுத்துக்கிட்டு அன்னைக்கு எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த AR Rahman நின்றாருங்க. அவர் ஒரு பாடல் கொடுத்தாரு பாருங்க. இன்றைய தலைமுறையில அந்த ஒரு பாடல் போதுங்க, நாங்க எவ்வளவு பாசமா இருக்கிறோங்க இருக்கு, அது ஒன்னே சாட்சிங்க. தன்னானே நடனா மழைக்காகத்தான் மேகம், அட கலைக்காகத்தான் நீயும், உடல் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. என்ன ஆடாம ஆட்டி வச்சே வணக்கமே, இந்த காலுக்கு சலங்கையிட்ட உந்த காலடிக்கு முதல் வணக்கம். உன் கால் நடமாடும் ஐயா, உங்கள் கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். ஒரு தாயை மதிக்கக்கூடிய, ஒரு தந்தையை மதிக்கக்கூடிய, நல்ல குருவை மதிக்கக்கூடிய, நல்ல சமூகத்தில் உள்ள எல்லா மக்களையும் சாதி இல்லாது, சமயம் இல்லாது, ஏற்றத்தாழ்வு இல்லாது, எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று நினைக்கக்கூடிய இத்துணை அற்புதமான மனிதர்கள் நாகை மண்ணின் மனிதர்கள் இருக்கும் வரை இன்றைய சமுதாயத்தினரே பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்து விளங்குகிறார்கள் என்று நல்லதொரு தீர்ப்பை
ம்
பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திருவாரூர்ல ஒரு பசு மணி அடிச்சு நீதி கேட்டதுங்கிறதுக்காக தன்னுடைய மகனை தேர்காலில் வைத்து ஏற்றி நீதியை வழங்கின மனுநீதி சோழனாக இந்த மண்ணின் மைந்தனாக நீங்கள் நல்லதொரு தீர்ப்பை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இதுவரை இந்த சிறுவனின் செவிமடுத்து கேட்ட உங்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி அந்த ஈசனின் அருள் முழுவதும் உங்களை சேரட்டும்.
ம் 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 இந்த நாகப்பட்டினம் இன்னும் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? சிவாலய ஓட்டம் என்பது கன்னியாகுமரி மாவட்டத்திலே உண்டு. ஒவ்வொரு இந்த கோயிலிருந்து அந்த கோயிலுக்கு ஓடுவார்கள். சிவாலய ஓட்டம் தென்குமரியிலே திறம்பட நடந்ததை மாற்றி 30 ஆண்டுகளில் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து இந்த நாகப்பட்டினத்திற்கு 12 சிவன் கோயில்களை பார்ப்பதற்கு வருகிற அது நாகையின் பெருமையில் ஒன்றாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது என்ற உண்மையை என் மனதிலே இருத்தி இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பாக பக்தியிலும் பாசத்திலும் பெரிதும் விஞ்சி நிற்பவர்கள் நேற்றைய தலைமுறையினுடைய வழிகாட்டுதலோடு வழிநடத்தி போகிற இன்றைய தலைமுறைதான் நாளைக்கும் இந்த பக்தியை கொண்டு போகும் என்று சொல்லி ஒரு நல்ல வாய்ப்பினை தந்த தெய்வீக தமிழ் பேரவைக்கும் பீடம் யோகா நிறுவனர் மாரிமுத்து அவர்களுக்கும் அவர்களது துணைவியார் அருமைக்குரிய சகோதரியார் கலைவாணி மாரிமுத்து அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.